அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மனிதர்களுக்கும் மலக்குகளுக்குமான தொடர்பு கருவிலே இருக்கின்ற பொழுதே உருவாகி விடுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், உங்களில் ஒருவர் அவருடைய படைப்பாகிறது தாயினுடைய கருவிலே இருக்கின்ற பொழுதே நாற்பது நாட்களில் ஒன்று சேர்க்கப்படுகிறது. அடுத்த நாற்பது நாட்கள் இரத்த கட்டியாக இருக்கிறது. அடுத்த நாற்பது நாட்கள் சதை பிண்டமாக இருக்கிறது. அடுத்து அல்லாஹு தஆலா ஒரு மலக்கை அனுப்பி வைக்கிறான் அந்த கருவிற்கு. அந்த மலக்குக்கு நான்கு கட்டளைகள் இடப்படுகின்றன. உக்துப், நீங்கள் எழுதுங்கள், அவருடைய செயல்பாடுகளை எழுதுங்கள், அவருடைய வாழ்நாளிலே அவர் என்னவெல்லாம் செய்வார் என்பதை எழுதுங்கள், அவருடைய கால தவணையை அஜல், அவருடைய அஜலை எழுதுங்கள், அவருடைய ரிஸ்க் வாழ்வாதாரத்தை எழுதுங்கள், அவர் துர்பாக்கியவானா அல்லது நற்பாக்கியவானா என்பதை எழுதுங்கள் என்று நான்கு கட்டளைகள் அவருக்கு இடப்படுகின்றன. அதற்கு பிறகு அந்த கருவிற்கு உயிர் ஊதப்படுகிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கருவிலிருந்து வெளியே வந்ததற்கு பிறகு மலக்குகள் முழுவதுமாக அந்த மனிதனை கண்காணிக்க தொடங்குகிறார்கள். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே அம் யஹ்சபூன, அவர்கள் எண்ணிக்கொண்டார்களா, அன்னா லா நஸ்மஉ சிர்ரஹும் வ நஜ்வாஹும், அவர்களுடைய ரகசியங்களையும் அவருடைய ரகசிய திட்டங்களையும் நாம் கேட்கவில்லை என்று எண்ணிக்கொண்டார்களா? பலா, இல்லை. ருசுலுனா லதைஹிம் யக்துபூன், நம்முடைய தூதர்கள் அதாவது மலக்குமார்கள் அவர்களிடத்திலே எழுதி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா மலக்குமார்களை நம்முடைய எல்லா செய்திகளையும் எழுதுவதற்காக பணித்து வைத்திருக்கிறான். எத்தனை மலக்குமார்கள் இருக்கிறார்கள் எழுதுவதற்கு? இது யதலக்கல் முதலக்கியானி அனில் யமீனி வ அனிஷிமாலி கயீத், வலது புறத்திலும் இடது புறத்திலும் இரண்டு எழுதக்கூடிய எழுத்தாளர்கள் அமர்ந்து எழுதுகின்ற பொழுது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த திருவசனத்தின் மூலமாக ஒவ்வொரு மனிதருக்கும் இரண்டு எழுத்தாளர்கள், வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இரண்டு எழுத்தாளர்கள் எழுதக்கூடிய மலக்குமார்கள். அதுவும் வந்து எழுதிவிட்டு செல்வதல்ல, கயீத், அங்கேயே அமர்ந்து அங்கேயே இருந்து அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவருடைய எல்லா செயல்களையும் எழுதி கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. நல்லவைகளை யார் எழுதுகிறார்கள், தீயவைகளை யார் எழுதுகிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது தபரானியிலே ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், இடது பக்கம் எழுதுகின்ற எழுத்தாளர் மலக்காகிறவர் ஒரு முஸ்லிமான பாவம் செய்யக்கூடிய அடியான் பாவம் செய்கின்ற பொழுது எழுதாமல் தன்னுடைய எழுதுகோலை ஆறு மணி நேரங்கள் உயர்த்தி வைத்திருக்கிறார். அதற்குள்ளாக அவர் தன்னுடைய பாவத்தை கை சேதப்பட்டு மன்னிப்பு கேட்டுவிட்டால் அவர் அந்த பாவத்தை எழுதாமல் விட்டு விடுகிறார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்படியானால் இடது பக்கம் இருக்கின்ற மலக்கானவர் தீமைகளை பாவங்களை எழுதி கொண்டிருக்கிறார். அப்படியானால் வலது பக்கம் இருக்கின்ற மலக்கானவர் நன்மையான காரியங்களை நன்மைகளை எழுதி கொண்டிருக்கிறார் என்பது தெளிவாகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, எப்படிப்பட்ட எழுத்தாளர்கள் அவர்கள்? கிராமன் காத்திபீன், அவர்கள் சங்கை மிகுந்த எழுத்தாளர்கள். நாம் புழக்கத்திலே நம்முடைய வலது பக்கமும் இடது பக்கமும் எழுதுகின்ற மலக்குமார்களுடைய பெயர் கிராமன் காத்திபீன் என்று விளங்கி வைத்திருக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. ஒருவருடைய பெயர் கிராமன் என்பதாகவும் ஒருவருடைய பெயர் காத்திபீன் என்பதாகவும் விளங்கி வைத்திருக்கிறோம். ஆனால் அவ்வாறு அல்ல. கிராமன் காத்திபீன் என்கின்ற வார்த்தைக்கு அர்த்தம் சங்கை மிகுந்த எழுத்தாளர்கள் என்பது பொருள். எழுதக்கூடிய அந்த மலக்குமார்கள் சங்கை மிகுந்தவர்கள். சங்கை மிகுந்தவர்கள் என்றால் உலகத்திலே ஒரு விஷயத்தை பதிவு செய்கின்ற பொழுது, எழுதுகின்ற பொழுது சில நேரங்களிலே முன்பின் நடக்கலாம். வேண்டியவர்கள், வேண்டாதவர்கள், பணம் கொடுத்தவர்கள், பணம் கொடுக்காதவர்கள், அவர்களுக்கு சாதகமாக பாதகமாக எழுதுகின்ற பழக்கம் உலகத்திலே இருக்கிறது. அப்படியான எழுத்தாளர்கள் அல்ல அவர்கள். கிராமன் காத்திபீன், சங்கையான எழுத்தாளர்கள். எது இருக்கிறதோ அதை அப்படியே எழுதிவிடக்கூடிய எழுத்தாளர்கள். வஅன்னஹும் யகூலூன மா லா யஃஅலூன், நீங்கள் எதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதை அத்தனையும் அவர்கள் அறிந்து அதை எழுதி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய எல்லா செயல்பாடுகளையும் அவர்கள் பதிந்து கொண்டிருக்கிறார்கள். செயல்களை மட்டும்தான் பதிகிறார்களா? இல்லை. மா யல்ஃபிது மின் கௌலின், நீங்கள் வார்த்தைகளிலிருந்து எதையெல்லாம் மொழிகிறீர்களோ, வாயிலிருந்து எதுவெல்லாம் வருகிறதோ, என்ன வார்த்தைகள் எல்லாம் வருகிறதோ அத்தனையும் அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நான் சென்றேன், நான் குடித்தேன், நான் படுத்தேன் என்று சொல்லுகின்ற எல்லா வார்த்தைகளையும் மலக்குமார்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறுவார்கள்.
கண்ணியத்திற்குரியவர்களே, இது அத்தனையும் பதிவு செய்யப்பட்டதற்கு பிறகு என்ன நடக்கிறது? நாம் கபரிலே வைக்கப்பட்டதற்கு பிறகு நம்முடைய இந்த பதிவுகள் அனைத்தும் சுருட்டப்பட்டு அவைகள் நம்முடைய கழுத்திலே தொங்க விடப்படுகிறது. வகுல்ல இன்சானின் அல்ஸம்னாஹு தாயிரஹு ஃபி உனுக்கிஹி. ஒவ்வொரு மனிதனுடைய அந்த தினசரி ஏடுகள் அவனுடைய கழுத்திலே தொங்க விடப்படுகிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். நாம் மரணம் அடைந்ததற்கு பிறகு அவைகள் நம்முடைய பதிவேடுகள் சுருட்டப்பட்டு கழுத்திலே தொங்கவிடப்படுகிறது. ஏடுகள் அவைகளை சுருட்டுதல் என்பது விளங்குவதற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் ஒரு பென் டிரைவிலே நம்முடைய எல்லா செயல்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டு நம்முடைய கழுத்திலே தொங்கவிடப்பட்டு விடுகிறது என்று சொன்னால் மிக இலகுவாக விளங்கிவிடும். அல்லாஹு தஆலா அப்படி சுருட்டப்பட்டு பதிவு செய்யப்பட்ட அவைகளை கியாமத்து நாளையிலே விரித்து நமக்கு முன்னால் காட்டுவான். அப்படியானால் மிகப்பெரிய ஸ்கிரீன், விரிவான அப்படின்னா ஒயிட் ஸ்கிரீன், அவைகளிலே அவைகள் போடப்பட்டு அனைவருக்கும் முன்னால் நமக்கு முன்னால் நம்முடைய எல்லா செயல்களும் மீண்டும் காட்டப்படும். அல்லாஹு தஆலா மிக தெளிவாக இதை சொல்லுவான். வஉதிஅல் கிதாபு, கியாமத்து நாளையிலே ஏடுகள் அவர்களுக்கு முன்னால் போடப்படும். ஃபதரல் முஜ்ரிமீன முஷ்ஃபிகீன மிம்மா கானு ஃபீஹி, பயந்தவர்களாக பாவிகள் நீங்கள் அவர்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அவர்கள் சொல்லுவார்கள், யா வைலத்தனா மாலி ஹாதிஹி, என்னுடைய சிறிய பெரிய எந்த ஒன்றையும் லா யுகாதிரு, இது விட்டு வைக்கவில்லையே, இல்லா அஹ்ஸாஹா, அதை பதிவு செய்தே தவிர இந்த ஏடு விட்டு வைக்கவில்லையே, இந்த மலக்குமார்கள் விட்டு வைக்கவில்லையே என்று முஜ்ரிமீன்கள் என்று சொல்லப்படக்கூடிய பாவிகள் பயந்தவர்களாக அதை பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். ஆக நாம் உலகத்திலே செய்கின்ற எல்லா செயல்களையும், நாம் உலகத்திலே பேசுகின்ற, மொழிகின்ற, வாயிலிருந்து விழுகின்ற எல்லா வார்த்தைகளும் பதிவு செய்து கொண்டே மலக்குமார்கள் இருக்கிறார்கள் என்பது தெளிவாகிறது. அப்படியானால் நாம் மனதிலே நினைக்கின்றவைகளையும் அவர்கள் கேட்கிறார்களா, பதிவு செய்கிறார்களா? இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், இரண்டு வார்த்தைகள் இருக்கின்றன. அதிலே ஒரு வார்த்தை அரிசி சென்றடையும் வரை வேறு எங்கும் நிற்பதில்லை. இரண்டாவது வார்த்தை வானம் பூமிக்கு இடையில் உள்ள அந்த காலி இடங்களை நன்மைகளால் நிரப்பி விடுகிறது. அந்த இரண்டு வார்த்தைகள் லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்கின்ற அந்த இரண்டு வார்த்தைகள் தான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். என்றால் வானம் பூமிக்கு இடைப்பட்ட தூரம் என்பது எவ்வளவு, அவைகள் அத்தனையும் நன்மைகளால் நிரம்பி விடுகிறது என்றால் எவ்வளவு நன்மைகளை பெற்றுத் தருகின்றன இந்த வார்த்தைகள். நாளை முழுவதும் சொல்லிக் கொண்டிருப்போம். நன்மைகளால் வானம் பூமிக்கு மத்தியுள்ள இடங்களை நிரப்பிக் கொண்டே இருப்போம். வாஹிரு தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.